எல்லாருக்கும் வணக்கம். நாட்டுக்கோழி வளர்க்கணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட ஆசை. அப்படி ஆசைப்படுற எல்லாராலையுமே நாட்டுக்கோழி வளர்த்த முடியுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இடம் இல்லாத ஒரு விஷயம் தான். இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இடம் இருக்கிறவங்களுக்கு வந்து வளர்க்கணும்னு ஆசை இருக்கிறதுல இடம் இல்லாதவங்களுக்கு தான் வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்க்கணுன்ற ஆசை வந்து நிறைய இருக்கு. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழி வளர்க்கணும்னு ஆசை இருக்கானா எனக்கு இடம் இல்லை அப்படின்றவங்க வீட்லயே வந்து அவங்களுக்கு தேவையான அளவு, அதாவது கமர்ஷியலாக போகல அப்படின்னாலும் அவங்களுக்கு தேவையான கோழிகளையும் முட்டைகளையும் எப்படி வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம் நம்ம வீட்லயே அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வீட்டுக்கு மேலே இருக்கிற ஒரு சின்ன ஃபார்ம், ஒரு 10-15 கோழி வளர்க்குற மாதிரி ஒரு செட்டப் தான் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இது உங்களுக்கு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் வந்து வீட்டில் எப்படி கோழி வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேசிக்காக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நீங்கள் கோழி வளர்க்குறதுக்கு எப்படி கோழி வளர்க்குறதுன்றதை பற்றி யாராவது சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சின்ன ஃபார்ம் செட்டப் வந்து இதுதான். இதில் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 15லேருந்து 20 கோழி வந்து நம்ம வளர்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்த செட்டப் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு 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 மொட்டை மாடி, அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் இந்த பால்கனி மாதிரி இடம் இருக்குல்ல, ஸோ அதை தான் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மரம் தான். எவ்வளோ வெயில் அடித்தாலுமே பெருசாக வந்து தெரியாது. ஸோ அதனால இங்கே வந்து இவங்க சிமெண்ட் ஷீட் தான் போட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ஓப்பன் மாடியில் வைக்கிறீங்க, இந்த மாதிரி செட்டப் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ளூ ஷீட் அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். அப்படி இல்லாட்டி இந்த ஷீட்டே போட்டு கூட மேலே வந்து ஓலை போட்டு கூட கவர் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே மரம் இருக்கிறதுனால இந்த ஷீட்டே வந்து போதுமானது தான். இந்த சின்ன சின்ன கேஜ் செட்டப் மட்டும் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க, ரொம்ப பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருக்கு. இப்போ இதில் வந்து நீங்கள் இங்கே வச்சிருக்கிறது மட்டுமே வந்து சண்டை சேவல் தான். நம்ம இங்கே வந்து நாட்டுக்கோழி வளர்க்கணும்னா இன்னும் வந்து நமக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்கும். இந்த சண்டை கோழின்றதுனால மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி. ஸோ ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்க கூடாது, ஏன்னா பார்த்துக்குச்சுன்னா அடிச்சுக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ சப்போஸ் நமக்கு வந்து நம்ம நாட்டுக்கோழி வளர்க்கணும் அப்படின்னா இதை அப்படியே கூட நீங்கள் மொத்த கோழியை ஒன்றா கூட விட்டு நம்ம வளர்த்துக்கலாம். ஏன்னா அது பெருசாக வந்து அடிச்சுக்காது. ஆனால் இது வந்து பயங்கரமாக சண்டை போட்டுக்கும் அப்படின்றதுனால ஒவ்வொன்றா பார்ட்டிஷனாக பிரித்து பிரித்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வீட்டில் கோழி வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த கூண்டுலேயே வந்து நீங்கள் ஒரு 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 தாய்க்கோழி அதில் வந்து ஒரு 10-15 கோழி குஞ்சு வரைக்கும் இந்த கூண்டுலேயே வச்சு வளர்த்துக்கலாம் ஒரு 1 மந்த் வரைக்கும். பாருங்க, அழகாக ஒரு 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 தாய்க்கோழி அதில் வந்து ஒரு 5-6 குஞ்சுங்க அழகாக வந்து இங்கே இருக்கு பாருங்க. இந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் ஈரப்படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ வெயில் நேரத்தில் அப்படியே அந்த மண் குளியல் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருக்கு பாருங்க. ரொம்ப பெருசாக ஃபார்ம் மாதிரிலாம் நம்ம பண்ண முடியாது. ஜஸ்ட் கொஞ்சம் ஓன் யூஸ்க்கு, அப்புறம் எப்பயாவது சீசன் டைம்ல வந்து நம்ம ஏதாவது சேல் பண்ணிக்கணும் அப்படின்னா மட்டும்தான் இவ்வளோ சின்ன செட்டப்ல வந்து பண்ண முடியும். பட் இங்கே வச்சிருக்கிறது எதுவுமே வந்து சேலுக்கு கிடையாது, எல்லாமே வந்து சண்டைக்காக தான் வச்சிருக்காங்க. ஸோ இது உள்ளவே வந்து தண்ணி தீனி எல்லாமே வைக்கிறதுக்கு வந்து செட்டப்லாம் வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, தண்ணி வைக்கிறதுக்கு ஏன் வந்து இது மேலே வைக்கிறாங்க அப்படின்னா கீழே வச்சா வந்து சீக்கிரமாக ஊற்றிடும் அப்படின்றதுனால ஒரு ஹோல்டர் மாதிரி வச்சு அதில் வந்து ஜெக்கு வச்சு வச்சுருக்காங்க. ஸோ தீவனம் போடுறதுக்கும் வச்சுருக்காங்க. அவ்வளோதான், அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே தண்ணி குடிச்சிக்க வேண்டியதுதான்.
நல்லாயிருக்கு. நம்ம தீவனம் தண்ணி போடுறதுக்கு தனியாக வந்து இதுவெல்லாம் வாங்கணும், ஃபீடர் வாங்கணும், ட்ரிங்கர் வாங்கணும் அப்படிலாம் இல்லை. ரொம்பவே ஈஸியாக இருக்குது இந்த மெத்தட். அதே மாதிரி தான் இதுக்கும். இந்த ஜெக்கு பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற கோழிங்களுக்காக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வீட்டில் கூண்டில் வளர்க்குறது வந்து எப்படி இயற்கையாக இருக்கும், இது வந்து செயற்கையாக நம்ம ஆர்டிஃபிஷியலாக ஃபீடு கொடுத்து தானே வளர்க்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து நிறையா பேர் கேள்வி இருக்கும். பட் இந்த மாதிரி நீங்கள் கூண்டில் வளர்க்குறதுலேயே வந்து வீட்டில் மீறுற காய்கறி வேஸ்ட்டாக இருக்கட்டும், கீரை வேஸ்ட்டு, ஸோ எங்கேயாவது நம்ம எங்கேயாவது வெளியிலேருந்து ஏதாவது பசுந்தீவனம் ஏதாவது வாங்கிட்டு வந்து கூட நம்ம போட்டு இந்த மாதிரி வளர்க்கலாம் கோழிங்களை. மேக்ஸிமம் உங்களுக்கு நம்ம பண்ணையில் வளர்க்குற மாதிரி வெளிமேய்ச்சல் வளர்க்குற மாதிரி 100% உங்களுக்கு ஒரிஜினலாக கிடைக்கலாலும் ஒரு 70-80% வந்து நீங்கள் இங்கே வளர்க்குறதே வந்து ஒரிஜினலாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்னென்ன தீவனங்கள் கொடுத்து வளர்க்குறீங்கிறத பொறுத்து. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து இந்த மாதிரி வீட்டுங்களில் கம்பெனி தீவனமே கொடுத்து வளர்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பயங்கரமாக அந்த அதோட கழிவுகள்லாம் வந்து பயங்கரமாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி வீட்டில் வளர்க்குறதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, நீங்கள் கரெக்டாக வந்து ரெகுலராக வந்து அதோட எச்சத்தை எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிடணும். சப்போஸ் அந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாம்புகள் அந்த மாதிரி வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ பொதுவாகவே வந்து கோழி வளர்த்தா பாம்பு வந்துடும் அப்படின்னு பொதுவாகவே சொல்லி விட்ருவாங்க. ஸோ சரியாக நம்ம க்ளீன் பண்ணல, அந்த ஸ்மெல் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிச்சுன்னா தான் வந்து பாம்புகள் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ரெகுலராக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வராது. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு எந்த சைட்லேருந்தெல்லாம் ஏதாவது பாம்புகள் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற பக்கத்துலேருந்து நீங்கள் இந்த மீன் வலை அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலேருந்து நீங்கள் பாதுகாத்துக்கலாம். ஸோ அதுக்காக பாம்பு வந்துடும் அப்படின்றதுக்காக கோழியை வளர்க்காம நிறைய பேர் இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே வந்து பாம்புகள் வந்து வர்றது கிடையாது. சரியாக மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. ஸோ அதனால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸோ உங்களால் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கூண்டு போட்டு தான் வந்து கோழி வளர்க்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இவங்க சண்டை கோழி வச்சிருக்கிறதுனால ஏற்கனவே சொன்ன மாதிரி சண்டை கோழி வச்சிருக்கிறதுனால பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக வந்து பிரிச்சிருக்காங்க. பட் நீங்கள் வந்து நாட்டுக்கோழி வளர்க்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு அவுட்டரில் ஒரு பெருசாக வந்து ஷெட்டு போட்டே வந்து நீங்கள் கோழிகளை வந்து வளர்க்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழிங்க எல்லாமே ஒன்றா இருந்துச்சுன்னா கூட பெருசாக வந்து சண்டை போட்டுக்காது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. சிம்பிளாக ஒரு ஷெட்டு போட்டு மேலே ஷீட் போட்டதுக்கப்புறம் அப்படியே கூட நீங்கள் விட்டுறலாம். ஸோ சைடில் ஏதாவது மெஷ்ஷோ இல்லை வந்து வலையோ கட்டிட்டு அப்படியே கூட நீங்கள் வளர்க்கலாம். இந்த சண்டைக்கோழி வளர்க்குறவங்க வந்து இது இல்லாமல் எப்பயுமே வந்து இருக்க மாட்டாங்க. ஸோ சண்டை கோழி வளர்க்குறவங்க நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஏதாவது மெடிசன் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் சண்டை போட்டு ஏதாவது அடிபட்டுச்சு அப்படின்னா வத்தனம் கொடுக்கறதுக்காக இந்த தவாவும் இந்த சிலிண்டர் யூஸ் பண்ணுறாங்க.
ஒரு சத்தான உணவுக்கு அதிகமாக செலவு பண்ணாலும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அதே மாதிரி செலவும் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரிஜினலாகவும் சத்தாகவும் கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் இன்றைக்கி எல்லாத்துலேயுமே கலப்படம் வந்துருச்சு. நான் ஆடு மாடு கோழிகளில் மட்டும் சொல்லலை, நம்ம சாப்பிட்ற காய்கறியிலேருந்து பருப்புலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து ஹைப்ரிட் அப்படின்னு ஒன்று வந்துருச்சு. ஒரு சத்தான பொருளை அடுத்தவங்க வந்து நமக்கு உற்பத்தி பண்ணி கொடுப்பாங்கன்னு அவங்கள நம்பி நம்ம நிறைய செலவு பண்ணுறதை விட நம்மளால் முடியும் அப்படின்றப்ப நம்மளே கூட செலவு பண்ணி நமக்கு தேவையானதை ஒரு ஒரிஜினலாகவும் ஒரு ஹெல்த்தியாகவும் நாமளே வந்து உருவாக்கிக்கலாம். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடியே வளரும் போது நமக்கும் வந்து ஒரு அதை நம்ம உற்பத்தி பண்ணி சாப்பிடும்போது நமக்கும் வந்து ஒரு தனி ஃபீல் இருக்கும். வந்து எக்ஸாம்பிளுக்கு இந்த நாட்டுக்கோழியை எடுத்துக்கிட்டோம்னா கூட நம்மளால் எல்லாராலுமே மொட்டை மாடியில் வந்து நமக்கு தேவையானதை உற்பத்தி பண்ணிக்க முடியும். ஆனால் வந்து அதை நம்ம பண்ணுறதில்ல. கடையில் விற்கிறத வந்து நாட்டுக்கோழின்னு நினச்சி நம்ம வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். அது கிராஸுன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சுமே சாப்பிட்றாங்க. நாட்டுக்கோழி நான் சாப்பிட்றேன்பா அப்படின்னு ஒரு கணக்குக்காக. முக்கியமாக குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு ஒரு பெரிய பங்கு வகிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த கறி முட்டை இது எல்லாத்தையுமே தாண்டி இன்றைக்கி குழந்தைங்க வந்து டிவியோ இல்லை ஃபோனோ இல்லாமல் சாப்பிட மாட்றாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி நாட்டுக்கோழி வளர்ப்பு பண்ணும்போது நீங்கள் நாட்டுக்கோழிங்களை காமிச்சோ இல்லை வந்து கோழி குஞ்சுங்களை காமிச்சோ வந்து ஈஸியாக அவங்கள விளாட வைக்கலாம், சாப்பிடவும் வைக்கலாம்.
உங்களுக்கு இந்த மாதிரி மாடியில் கோழி வளர்க்குறத பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோ இப்போ தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். நம்ம வந்து இந்த ஃபார்மிங் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ஃபார்மிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஃபார்மிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.